வெற்றியின் விளிம்பில் இருந்த இலங்கை அணி மூன்றாவது மற்றும் ஃபைனல் ஒருநாள் போட்டியில் பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த இந்தியா. தொடரும் இருபத்தி ஆண்டுகால சோகம். மைதானத்தில் கண்ணீர் விட்டு அழுத இலங்கை அணி வீரர்களால் திடீர் பரபரப்பு. அதாவது இந்திய அணி இலங்கைக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் விளையாடி வருகிறது. இந்த போட்டி இந்திய வீரர்களுக்கு மிகவும் சவால் நிறைந்ததாக இருக்கிறது. காரணம், மூன்று போட்டிகள் கொண்ட இந்த ஒருநாள் தொடரில் இலங்கை அணி ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. முதல் ஒருநாள் போட்டி சமனில் முடிந்த நிலையில் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இலங்கை அணி முப்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. இலங்கை அணியின் சுழற்பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் இந்திய அணியின் மிடில் ஆர்டர் தடுமாறியது. அதன் காரணமாக இலங்கைக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றிருந்தது இலங்கை அணி. மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியடையும் பட்சத்தில் இருபத்தி ஏழு ஆண்டுகால வரலாற்றை இலங்கை அணி மாற்றியமைக்கும் சூழ்நிலை உருவாகிவிட்டது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுதான் இந்தியாவுக்கு எதிராக ஒருநாள் தொடரை இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தது. அதன் பிறகு ஒரு தொடரில் கூட இந்தியாவை இலங்கை அணியால் வெற்றி பெறவே முடியவில்லை. எனவே மூன்றாவது ஒருநாள் போட்டியில் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றோர்கள் சற்று கவனமாக விளையாட வேண்டும். மேலும் புதிய தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்றிருக்கும் கௌதம் கம்பீர் தலைமையில் டி டுவெண்டி தொடரை வென்ற இந்திய அணி ஒருநாள் தொடரில் மோசமாக விளையாடி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு இந்தியாவும் இலங்கையும் பதினோரு இருதரப்பு ஒருநாள் தொடர்களில் விளையாடியுள்ளனர். அதில் அனைத்திலுமே இந்திய அணிதான் வெற்றி பெற்றுள்ளது. டி டுவெண்டி போட்டிகளில் ஓய்வை அறிவித்துள்ள ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஒருநாள் தொடருக்கான அணியில் இணைந்தனர். ஆனால் இரண்டு போட்டிகளிலும் நட்சத்திர வீரர் விராட் கோலி பெரிதாக ரன்கள் சேர்க்க முடியவில்லை. இரண்டு ஒருநாள் போட்டிகளிலும் மொத்தமாக முப்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே அடித்துள்ளார் விராட் கோலி. மறுபுறம் ரோஹித் சர்மாவோ ஓப்பனிங்கில் அதிரடி காட்டி வருகிறார். இரண்டு போட்டிகளிலும் ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாடியிருக்கிறார். மேலும் ஒருநாள் போட்டிகளில் மிடில் ஓவர்களில் இந்தியாவை காப்பாற்றும் விராட் கோலியின் விக்கெட் மூன்றாவது போட்டியில் இந்தியாவிற்கு மிக மிக முக்கியம். மறுபுறம் ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல் ஆகியோர் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக சிறப்பாக ஆடினாலும் இலங்கைக்கு எதிரான இந்த தொடரில் மட்டும் இவர்களால் ரன் சேர்க்க முடியவில்லை. மேலும் ஸ்பின்னர்களை சிறப்பாக கையாளும் சிவம் தூபேவும் பேட்டிங் ஆர்டரில் மாற்றி மாற்றி இறக்கிவிடப்படுவதால் பெரிதாக ரன்கள் அடிக்க முடியவில்லை. அதேபோல முதல் ஒருநாள் போட்டி சமனில் முடிவதற்கு இவரின் பேட்டிங் தான் முக்கிய காரணமாக இருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு போட்டிகளில் தொடர்ந்து சொதப்பிய இந்திய அணி வீரர்கள் அதையெல்லாம் மறக்கடிக்கும்படியாக தற்போது ஒரு தரமான சம்பவத்தை செய்துள்ளனர். ஆமாங்க, மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் பங்கேற்ற இந்திய அணி டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது.
பின்னர் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணியிலோ பதும் நிசங்கா, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ் உள்ளிட்டோரின் நிதானமான ஆட்டத்தால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்திருந்தது இலங்கை அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் இந்த முறை ரோஹித் சர்மாவில் தொடங்கி சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், அக்சர் பட்டேல், சிவம் தூபே என இப்படி அனைவருமே நிதானமாக விளையாடி இதனால் ஒரு கட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெற கடைசி ஓவரில் எட்டு ரன்கள் தேவை என்ற சூழ்நிலை உருவானது. அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக அந்த கடைசி ஓவரில் அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை பறிகொடுத்தது இந்திய அணி. இதனால் கடைசி ஒரு பந்தில் மூன்று ரன்கள் தேவை என்ற கடினமான சூழலும் உருவானது. அப்போது அந்த கடைசி பந்தை எதிர்கொண்ட நம்ம சிவம் துபேவோ ஸ்ட்ரெயிட் திசையில் ஒரு பவுண்டரியை பறக்கவிட்டு தோற்க வேண்டிய மேட்சில் இந்திய அணிக்கு த்ரில்லான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். இதனால் கடந்த இருபத்தி ஏழு வருட சோகத்திற்கு இன்று முடிவு கட்டிவிடலாம் என நினைத்த இலங்கை அணி வீரர்களில் சிலர் மைதானத்திலேயே கண்கலங்கி அழுத சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதுவும் வார்ம் அப் மேட்சிலேயே இப்படி கதிகலங்க வைத்த இந்திய அணி நிஜமான மேட்சில் இதைவிட பயங்கரமான சம்பவத்தை செயல்படுத்துவார்கள் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.